ஜெனீவாவில் கோமாளி வைத்தியரும் புலம்பெயர் உறவுகளின் பொழுதுபோக்கும். முரண்நகை என்பது எவ்வளவு அபத்தமாக நம் அரசியலில் அரங்கேறுகிறது என்பதற்கு இதைவிட வேறு சான்று வேண்டுமா என்று வைத்தியர் முரளி வல்லிபுரநாதன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், 2009ஆம் ஆண்டுக்குப் பிறகு ஒவ்வொரு வருடமும் என்ன ஒரு துணிச்சல், ஆங்கில அறிவோ சட்டமறிந்த நுணுக்கமோ அவசர கால சமயோசித அறிவோ எதுவுமே அற்ற நகைச்சுவை நடிகர்கள், அதில் சிவாஜிலிங்கம் முதலானோர் முன்னிலை. குளிர் தாங்கி பனி தாங்கி புலத்தில் வாழும் நமது தமிழ் உறவுகள் இரத்தம் சிந்திச் சம்பாதித்த பணத்தில் வருடம் தவறாமல் ஐரோப்பாவுக்கு உல்லாசப் பயணம் போகிறார்கள். தத்தம் தங்கங்களுக்கும் செல்லங்களுக்கும் சாக்லேட்டுகளை வாங்கி வந்து ஐநா சபையில் அரும் பெரும் தொண்டு செய்ததாக கதையளக்கிறார்கள். ஆனால் கசப்பான உண்மை என்ன தெரியுமா? இன்று வரை எந்த ஒரு தமிழ் பெரிய அரசியல்வாதியும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் பிரதான கூட்டங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்பட்டதே இல்லை. அவர்கள் போய் கலந்து கொள்வதெல்லாம் அசல் நிகழ்வுகள் நடக்கும்போது அதற்கு சமாந்தரமாக பக்கத்தில் நடக்கும் சில்லறை நிகழ்வுகளில் சைடு ஈவெண்ட்ஸ் மட்டும்தான். இதைத்தான் எம்ஜிஆர் திரைப்படங்களில் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் கதைக்கு தொடர்பில்லாத ஒரு காட்சியில் வந்து போவதைப் போல என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை நாம் விமர்சனம் செய்தால் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டங்களைப் பற்றி நமக்கு என்ன தெரியும் என்று திருப்பி கேள்வி கேட்டு நம் வாயை அடைக்கப் பார்ப்பார்கள். நான் சொல்கிறேன், உலக சுகாதார ஸ்தாபனம் நடத்தும் பக்க நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அங்கே வடிவேலுவையும் நாகேஷையும் திரையில் பார்ப்பதற்கு இணையான அனுபவங்கள் எனக்கும் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த வலியும் வேதனையும் எனக்கு நன்றாகத் தெரியும். இந்த நாடகங்கள் போதும், மக்கள் விழிப்படையட்டும் என்று மேலும் வைத்தியர் முரளி வல்லிபுரநாதன் குறிப்பிட்டுள்ளார்.